ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்திலே சந்திரன், பூரணச்சந்திரன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலே புதன் என்ற நட்சத்திரம் பூராடம் சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே லக்கினம் மற்றும் சூரியன், இந்த இரண்டும் உத்திராடம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த இரண்டு கிரகங்களும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே, அதாவது ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்திலே அதன் அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று பூரண சந்திரனாக நிற்கிறது. அப்போது இந்த சந்திரன் முழுமையாக ஒளிச்சந்திரனாக இருப்பதனால் குடும்பத்திலே நல்ல குதூகலமான மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். தனம் வரவு குறைவு இருக்காது. அந்த ஒளியைப் போல தன வரவு பிரகாசமான தனவரவாக இருக்கும். உங்கள் தேவைக்கு அதிகமான அளவிலே எதிர்பாராத அளவு பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பும் உண்டு. பேச்சிலே இனிமை இருக்கும், பேச்சிலே தெளிவு இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்களுடைய சமூகத்திலும் சரி, உற்றார் உறவினர்களிடத்திலும் உங்களுடைய பேச்சுக்கென்று தனி மரியாதை இருக்கத்தான் செய்யும். மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி அப்படின்னு பார்த்தா அடிப்படை கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வியினால் நல்ல பலன் கிடைக்கும். நிறைய மார்க்கு, நல்ல ரேங்க்கு, அதன் மூலம் பரிசு, இது மாதிரியான அமைப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் 7 10 குடையவனான குரு 12ஆம் இடத்திலே மறைவில் இருந்தாலும் கூட குருவுக்கு மறைவு கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திலே புதன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 5 12 கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலே நிற்பது, கும்பத்திலே சனி வீட்டிலே நிற்பதும் ஒரு யோக பலன். அது மட்டுமல்ல, இந்த சமசப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் மனைவியினோடான பிரிவு நீங்கி இருவரும் இணையக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். மனைவி கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். மேலும் பிரயாணங்கள் உங்களுக்கு சாதகமான பிரயாணமாகவும் இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பு. அதாவது ஏற்கனவே வம்பு வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்கோ, கோர்ட்டில் கூட ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. எட்டாம் பாவகம் இயங்குது. எட்டிலே லக்னம் மற்றும் சூரியன், அதாவது மகரத்திலே லக்னம் சூரியன், இந்த இரண்டும் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. மேலும் இந்த எட்டுக்குடைய சனி பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல கும்பத்திலே ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் நிற்பது. அந்த சனி பகவானும் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருப்பது. அப்போது இது வரைக்கும் நீங்கள் பிரயாணத்தின் போது சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள், சிறு சிறு விபத்துகளை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களிலே, அதாவது இந்த தை மாதத்திலே அது மாதிரியான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. பிரயாணத்தின் போது இருந்த பாதிப்புகள் மாறும். அதாவது பிரச்சனைகள் தேடி வந்துட்டு இருந்திருக்கும் இது வரைக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்தாலும் உங்களுடைய வேலையையும் சரியாக செய்ய விடாமல் உங்களுடைய வேலையிலே தடைகள், காரிய தடங்கல்கள், எடுத்த காரியம் தடையாவது தடங்களாவது, எடுத்த முயற்சிகளும் வெற்றியாகாமல் தாமதப்படுவது, இது மாதிரியான ஒரு அனுபவங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே மாறி அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடும். ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்திலே சனியும் சுக்கிரனும் இணைவு பெற்று நிற்பது. இந்த சனியும் சுக்கிரனும் இணைவு பெற்று நிற்பது அது மட்டுமல்ல, இந்த சனி சுக்கிரன் இரண்டுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்குவது. அந்த 10 கோடையனுடைய சாரம் வாங்கி நிற்பதும் ஒரு யோக பலன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்கள், அதாவது தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், பண வரவு, பண உதவி, தடை தாமதமானது எல்லாமே சரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். பிரயாணங்கள் கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, மகான்களை சந்திப்பது, மகான்களின் ஆசி பெறுவது, குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, இது மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும். இந்த தை மாதத்திலே இந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்ல, இந்த 9ஆம் பாவகம் இந்த பிரயாணத்துக்கு மட்டுமல்ல, இருக்கும் இடத்தை இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், ஸ்தான மாற்றம், பதவி மாற்றம், அது மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். அரசு சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசு வழியில் வர வேண்டியது கொஞ்சம் தடை ஏற்படும், தாமதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. 10ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. 10இல் நின்ற ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. 10 கூடையவன் குரு பகவான் உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்தில் 12ஆம் பாவத்தில் நின்று சந்திரன், ரோஹிணி நட்சத்திரன் அதிபதி சந்திரனானவன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே பூர்ண சந்திரனாக இருப்பது. அப்போது தொழில் சார்ந்த விஷயங்களிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோக தடை தாமதம், உத்தியோகத்தில் இடையில கேப் இருந்தவங்க, சரியான ஒரு உத்தியோகம் இல்லாமல் இருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை தரும். அது மட்டுமல்ல, பதவியில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தியும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கு சுய தொழில் செய்பவர்கள், சுயமாக ஒரு நிறுவனம் வைத்து நடத்துபவர்கள், அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிலே தொழிலிலே முன்னேற்றம், மேன்மை இருக்கும். அதாவது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு தேவையான பொழுதில் தேவையான நேரத்தில் சரியாக வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம், அதுவும் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. 12 கூடைய சுக்கிரன் 9ஆம் இடத்திலே நட்பு ஸ்தானத்திலே நிற்பதினால் உங்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். அதாவது விரயங்கள் இருக்கும், ஆனால் விரயத்திலே குறைவு இருக்காது, விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த விரயங்கள் உங்களுக்கு சுப விரயமாக கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்திலே நீங்கள் உங்கள் புத்திரர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ அல்லது உங்கள் சகோதர சகோதரிகளுக்கோ ஏதாவது ஒரு காரியங்கள், திருமண காரியமோ அல்லது விசேஷ காரியமோ நடக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னா அதை நீங்கள் இந்த காலகட்டத்திலே நடத்தலாம். அல்லது ஒரு மனை வாங்குவது, வீடு வாங்குவதிலே முதலீடு செய்வது, இது மாதிரியான அமைப்பிலே நீங்கள் முதலீடு செய்தால் அந்த விரயங்கள் சுப விரயமாக மாறும். தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், அதாவது ஏதோ ஒரு வியாபாரமும் சரியா இல்லை, செய்யக்கூடிய உத்தியோகத்திலும் மேலும் மேலும் உத்தியோக பழுவினால் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், வியாபாரம் சரியா இல்லைன்னு நினச்சி அதை நினைத்து கவலைப்பட்டவர்கள், மேலும் குடும்பத்திலே சுற்றத்தார் உங்களுக்கு வந்து தேடி வந்து கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பை காட்டுது. அதாவது நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்தாலும் உங்கள் சுற்றத்தார் எல்லாருமே வந்து தேடி வந்து உங்களுக்கு ஏதாவது பாதிக்கக்கூடிய செயல்கள், உங்களுக்கு மன பாதிப்பு, தொழில் ரீதியான பாதிப்பு, பண ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்ய காத்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப மனோதிடத்துடன் இருக்கணும். மனோதிடத்தில் கொஞ்சம் மனோதிடம் குறைஞ்சாலும் உங்களை பாதிப்பிலே கொண்டு போய் விட்டுரும். அதனால் வந்து தூக்கமின்மையும் இனி வரும்போது இந்த தூக்கமின்மை பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காது. தூக்கமும் நிம்மதியான தூக்கங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதின் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.